தமிழரின் வீரத்திற்கும் பண்பாட்டிற்கும் அடையாளமாக விளங்கும் ஜல்லிக்கட்டு பற்றி இன்று பார்ப்போம். 2000 ஆண்டு பழமையான இந்த வீர விளையாட்டு வெறும் பொழுத்தபோக்கு அல்ல, இது நம் உயிர். சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவல் என்று போற்றப்படும் பெருமை மிக்கது இந்த விளையாட்டு. ஒரு ஜல்லிக்கட்டு காளை என்பது ஒரு விவசாயியின் வீட்டில் ஒரு பிள்ளையாகவே வளர்க்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டுக்காக காளைகளுக்கு பிரத்யேகமாக நீச்சல் மற்றும் மண்குத்தும் பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. காளையை அடக்கும் வீரர்களும் கடுமையான விரதமும் உடல் தகுதி பயிற்சியும் மேற்கொள்கிறார்கள். அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், ஹாத்து இந்த பெயர்களை கேட்டாலே வீரர்களுக்கு ரத்தம் கொதிக்கும்.
ஜல்லிக்கட்டு தொடங்கும் முன் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கடுமையான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்படும்.
முதலில் கோவில் காளை அவிழ்த்து விடப்படும். முறைப்படி அதை யாரும் பிடிக்க மாட்டார்கள், மரியாதை செய்வார்கள். வாடிவாசல் திறந்ததும் சீறி வரும் காளையை அதன் திமிலை பிடித்து அடக்கும் அந்த நொடி ஒரு சிலிர்ப்பு. பல நேரங்களில் வீரர்களை ஏமாற்றிவிட்டு காளைகளே வெற்றி பெற்று கம்பீரமாக ஓடும். வெற்றி பெறும் வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் அள்ளி அள்ளி பரிசுகள் வழங்கப்படும். இந்த விளையாட்டின் மூலம்தான் நம் நாட்டு மாடு இனங்கள் இன்றும் அழியாமல் பாதுகாக்கப்படுகின்றன. இன்று ஜல்லிக்கட்டு உலக அளவில் சுற்றுப்பயணிகளை ஈர்க்கும் ஒரு மிகச்சிறந்த நிகழ்வாக மாறியுள்ளது. வீரமும் அன்பும் கலந்த இந்த ஜல்லிக்கட்டு தமிழரின் சொத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.